இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நம்ம தல அஜித்தோட குட் பேட் அக்லி இந்த படத்தோட முன்னோட்டம் தான். நாளைக்கு இந்த படம் ரிலீஸு. இப்போ இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் நெகட்டிவ்ஸ் எல்லாத்தையும் டீட்டெயிலாக பேசிடுவோம். இதில் பாசிட்டிவ் என்ன அப்படின்னா, முதல் பாசிட்டிவ் ajith தான். ரொம்ப நாளைக்கு அப்புறம் ரொம்ப லவுடாக தர லோக்கல் மாசாக இறங்கி அடிச்சிருக்காரு. அது மட்டும் கிடையாது, காமெடியும் பண்ணியிருக்காராம். ஃபேன்ஸுக்கு அது ஒரு ட்ரீட்டாக இருக்கும். விதவிதமான காஸ்டியூம்ஸ், மேனரிசம்ஸ், டயலாக் டெலிவரின்னு எல்லாமே கொஞ்சம் வித்தியாசமாக நார்மலை விட்டு கொஞ்சம் தள்ளி, இன்னும் சொல்ல போனால் ஜிகு ஜிகு ஜிகுன்னு பயங்கர அலப்பறை பண்ணிட்டு வேற லெவலில் அந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு ஃபேன்ஸுக்கு என்ன தேவையோ அதை இறங்கி பண்ணியிருக்காராம் ajith அவர்கள். இது ஒரு புதுவிதமான அனுபவத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது உறுதி. அடுத்ததாக கேமராமேன் அபிநந்தன். இவர் பார்த்தீங்கன்னா பல பெரிய படங்களுக்கு பண்ணியிருந்தாலும் கூட அவருக்கு மிகப்பெரிய வெற்றி படம்னா இதே aadhick ரவிச்சந்திரனோட மார்க் ஆண்டனி தான். அதில் ஒரு நல்ல பேர் வாங்கினார். அவரை நம்பி ajith கொடுத்த வாய்ப்பை ரொம்ப அருமையாக யூஸ் பண்ணியிருக்காரு. டீசர் ட்ரெய்லர் பார்க்கும்போது தெரியுது அவருடைய விஷுவல்ஸ் எல்லாம் பயங்கர ரிச்சாக, கலர்ஃபுல்லாக, கிராண்டியராக இருக்குது. ஸோ அது ரெண்டாவது ப்ளஸ்ஸு. மூணாவது ப்ளஸ் என்ன அப்படின்னா, இந்த படத்தை தியேட்டரில் மட்டுமே பெரிய ஸ்க்ரீன்ஸில், அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸோட விசில், சவுண்டு, ஆரவாரம் இதெல்லாம் சேர்ந்து பார்க்க வேண்டிய ஒரு படம். அப்படி ஒரு அனுபவம் தரக்கூடிய ஒரு படம் தான் இந்த படம். இப்போ சீனுக்கு சீன் மாஸ், டயலாக்ஸு எல்லாமே கொண்டாட்டமாக தான் இருக்கும். ஓடிடியில் வந்தப்புறம் வீட்டில் டிவியில் மொபைலில் பார்க்குறப்போ என்னடா படம் இது, இதை யாரா இப்படி கொண்டாடினாங்க அப்படின்னு சுமாராக இருக்கக்கூட வாய்ப்பு இருக்குது. மக்கள் சொல்லத்தான் செய்வாங்க. ஸோ அதனால் ஓடிடியில் பார்க்கலாம் அப்படிலாம் தள்ளி போடாமல் க்ரௌடோட சேர்ந்து என்ஜாய் பண்ண வேண்டிய ஒரு படம். இதனாலேயே மக்கள் இந்த படத்தை தியேட்டரில் வந்து பார்க்கணுன்னு ஆசைப்படுறாங்க. இது மூணாவது ப்ளஸ்ஸு. நாலாவது என்ன அப்படின்னா கேஸ்டிங். நம்ம கேஸ்டிங்னு சொல்கிறத விட சினிமாவில் இருக்க எல்லாருமே இருக்காங்க அப்படின்னு சொல்லிடுறான். இது ஒரு மல்டி ஸ்டார் படம், மல்டி ஹீரோ படம் இல்லை, மல்டி ஸ்டார் படம்னு சொல்லலாம். உதாரணத்துக்கு Sunil, Jackie Shroff, Prasanna, Arjun Das, Trisha, Prabhu, Shine Tom Chacko எல்லாரும் நடிச்சிருக்காங்க. ஒவ்வொரு சீன்லேயும் வர எல்லாருமே பிரபலமான ஆர்டிஸ்ட்டு, ஹீரோஸாக இருக்கிறப்போ இது வந்து மிகப்பெரிய ப்ளஸ்ஸு. ஐந்தாவதாக நம்ம தலைவன் ஜிவி. ஜிவியோட சாங்ஸ் எல்லாம் ஏற்கனவே ஃபேன்ஸுக்கு பயங்கர ட்ரீட்டாக இருக்குது, கொண்டாடி தீர்த்துட்ருக்காங்க. ஜென்ரல் ஆடியன்ஸ்க்கு படத்தோட பார்க்குறப்போ அது கண்டிப்பாக ஒர்க் ஆகும்னு சொல்லலாம். அது இல்லாமல் ஜிவி பிஜிஎம் பற்றி சொல்லவே தேவையில்லை. நார்மலாக ஹீரோவுக்கு போட்டாவே தெறிக்க விட்டுருவார். அஜித்துக்கு கேட்கவே வேணாம், வேற லெவலில் மிரட்ட போகிறாரு. ஆறாவது ப்ளஸ் என்ன அப்படின்னா படத்துக்கான ஹைப் பூஜை போட்ட நாள்ல இருந்தே இருக்குது. அதுவும் aadhick ஃபேன் பாய் வேற, சும்மா எப்படி பண்ணுவார்னு நம்ம வேற லெவலில் எதிர்பார்த்துட்ருக்கோம். ஃபுல் மீல்ஸ் விருந்தா இந்த படம் இருக்குன்னு மிகப்பெரிய ஹைப் இருக்குது. ஸோ அதுவே அட்வான்ஸ் புக்கிங்கில் பிரதிபலிக்குது. தமிழ்நாட்டில் நல்ல அட்வான்ஸ் புக்கிங் போயிருக்கு. அஜித்தோட கேரியர் பெஸ்ட்டாக இது இருக்குது. ஏழாவது பாசிட்டிவ் என்ன அப்படின்னா படத்தோட டியூரேஷன் பெரிய ப்ளஸ்ஸுங்க. 2 மணி நேரம் 19 நிமிஷம். வெறும் 2 மணி நேரம் 20 நிமிஷம் தான். கிட்டத்தட்ட 2.5 மணி நேரம் கூட கிடையாது. செம்ம கிரிப்பிங்காக நிறைய மாஸ் எலவேஷன்ஸோட செம்மையாக இருக்க போகுது. aadhick மொக்க படமான ட்ரிபிள் ஏ படத்தில் கூட சிம்புவுக்கு ஜெயில் என்ட்ரி சீனு, அப்புறம் ஒரு கார் சீனு வேறு லெவலில் மாஸ் ஏற்றிருப்பார். ஸோ இதில் குறைஞ்சது ஒரு 10 சீனாச்சு அப்படி எதிர்பார்க்கலாமா. அதுவும் செகண்ட் ஹாஃப் வெறும் 1 ஹவர் தான். ஸ்டார்ட் ஆகி முடிஞ்சதே தெரியாதுங்கிறாங்க. அந்த அளவுக்கு படம் முழுக்க மாஸ் மாஸ் மாஸ். இப்போ அதில் படத்தோட வீக்னஸ் நெகட்டிவிட்டிஸ் என்ன அப்படின்னு பார்த்தா, என்னதான் ஹைப் இருந்தாலும் கூட அது மேக்ஸிமம் ஃபேன்ஸ் மத்தியில் வந்து தான் அதிகமாக இருக்குது. அதாவது அஜித்துக்குன்னு வெறியர்கள் இருப்பாங்க பார்த்தீங்களா ஃபேன்ஸு, அந்த கூட்டத்துக்கு தான் இது வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பு கூடியிருக்குது. ஜென்ரல் ஆடியன்ஸில் வந்து அவ்வளோ ஹைப் இல்லை. பொதுவாக ajith படம்னாவே ஜென்ரல் ஆடியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தள்ளி தான் இருப்பாங்க. இந்த ஒரு 10 வருடமாக தான் சிவா புண்ணியத்தில் லேடிஸ் ஃபேன்ஸ் ஜென்ரல் ஆடியன்ஸ் ajith படத்தை பார்க்குறாங்க. பட் அது கூட இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போது அந்த ஆடியன்ஸை வந்து கவர் பண்ணணும் அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ அட்வான்ஸ் புக்கிங்லேயே ஃபேன்ஸ் மட்டும்தான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தெரியுது. தமிழ்நாட்டில் நல்ல புக்கிங், ஆனால் அதர் ஸ்டேட்ஸ்லேயும் ஓவர்சீஸ்லேயும் இன்னும் புஷ் தேவை அப்படிங்கிறதா உண்மை. ஒருவேளை ரிவ்யூ நெகட்டிவாக வந்தால் தமிழ்நாட்டை தவிர மற்ற ஏரியா வசூலில் பெரிய அளவில் பாதிக்கும். ரெண்டாவது மைனஸ் என்ன அப்படின்னா, படம் வெறும் மாசு பில்டப்பு லவுடுன்னு சும்மா அதையே நினச்சிட்டு இருந்தால் கண்டிப்பாக வந்து எடுபட வாய்ப்பு இருக்குது, ஒர்க் அவுட் ஆகத்தான் செய்யும். ஆனால் டைரக்டர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் அதை மட்டும் எதிர்பார்க்காதீங்க மாமு, இந்த படம் ஒரு அப்பா பையனுக்குரிய பாண்டிங் எமோஷனல் ஸ்டோரின்னு திடீர்னு கட்டையை போடுறாரு. அந்த எமோஷன்லாம் இந்த பில்டப்புக்கு நடுவில் கரெக்டாக ஸ்க்ரீன் பிளேயில் மேட்ச் ஆகணும். இல்லை அப்படின்னா அப்படியும் இல்லாமல் இப்படி இல்லாமல் படம் மாட்டிக்கும், அதுவே மைனஸ் ஆகிடும். மூணாவது மைனஸ், இந்த சக்கரை பொங்கலுக்கு வடகரி காம்பினேஷன் மாதிரி லவுடு தர லோக்கல் மாசு அப்படி இப்படின்னுங்கிறாங்க. ஆனால் இது எல்லாமே ஃபாரின் கண்ட்ரியில் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அதுதான் வந்து கொஞ்சம் இடிக்குது. ஏன்னா ஒரு பக்கம் நல்ல ரேசியாக பரபரன்னு என்டர்டைன்மெண்ட்டாக போச்சுன்னா பிரச்சனையே கிடையாது. டான் பில்லா வேதாளம் கணேஷ் மாதிரி பண்ணி அது ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னா அது வீக்னஸ். பட் அதை aadhick சரியாக பண்ணியிருப்பார்னு நாம் நம்புவோம்.
ஆப்பர்ச்சுனிட்டிஸ், வாய்ப்புகள் என்னென்ன இருக்குது இந்த படத்தில் அப்படின்னா, படம் பாருங்கள், 6 மாதத்துக்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணாங்க. 6 மாதத்துலேயே ஷூட்டிங்கை முடித்து கரெக்டாக முடிச்சுட்டு வேறு லெவலில் ரிலீஸ்க்கு ரெடி ஆகிட்டாங்க. வேறு லெவல் ஸ்பீடு. ஸோ சுட சுட பரிமாறின ஃபீலிங். ஸோ ஸ்க்ரீன் ப்ளே மட்டும் சூப்பராக பண்ணியிருந்தாருன்னா நம்ம aadhick படம் பெரிய பிளாக் பஸ்டர் தான். ரெண்டாவது வாய்ப்புகள் என்ன அப்படின்னா, இப்போதைய ஸ்டேட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா அஜித்தோட கேரியர்லேயே இந்த படம் ஹையஸ்ட் வசூல் அடிக்கும், 100% இது உறுதி. ஒருவேளை செம்ம ரிவ்யூஸ் 100% பாசிட்டிவ் ரிவ்யூஸ் வந்துச்சுன்னா மங்காத்தா மாதிரி கண்டிப்பாக இன்னும் பெரிய பெரிய ரெக்கார்டெல்லாம் அனாயாசமாக பண்ணும் இந்த படம். சம்மர் ரிலீஸு அதுக்கு கூடுதல் ப்ளஸ் அப்படிங்கிறதா உண்மை. மூணாவது ப்ளஸ்ஸு வாய்ப்புகள் என்ன அப்படின்னா, vijay இன்னைக்கு வந்து நம்பர் 1 அஜித்தோட போட்டியாளர். அவர் சினிமா விட்டு போகிறதா சொல்கிற சூழலில் இந்த ajith படம் பெரிய ஹிட் ஆச்சு அப்படின்னா ajith அவருடைய இடத்த பெரிய லெவலில் பிடிக்க நல்ல வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா த்ரெட்ஸு, அச்சுறுத்தல் என்னென்ன இருக்குன்னா, என்னதான் சம்மர் ரிலீஸ்னாலும் கூட ஒரு பக்கம் ஐபிஎல், இன்னொரு பக்கம் அடுத்தடுத்து கேங்கர்ஸ், ரெட்ரோன்னு படங்கள் வரப்போகுது. சூர்யா படம் ரெட்ரோ கேட்கவே தேவையில்லை, பட்டை கிளப்பிடும். ஸோ ஓப்பனிங் 10 நாள்லேயே பெரிய வசூலை இந்த படம் சாதனை பண்ணால் மட்டும்தான் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஆகும். அந்த பெரிய வசூல் சாதனை படைச்சி ஆகணும். ரெண்டாவது பயமுறுத்தல் என்ன அப்படின்னா, ஆல்ரெடி நம்ம சிவகார்த்திகேயன் அமரன் படத்துலையே ajith படங்களோட வசூலை தாண்டி போயிட்டார். இந்த வருஷம் நம்ம பிரதீப் பாருங்க, ரெண்டாவது படம் வருது டிராகன், vidaamuyarchi படத்தோட வசூலை முந்திருச்சு. ஸோ இதுதான் இன்னைக்கு நிலவரம். மற்ற ஹீரோஸு தனுஷ் ராயன்லையும் சரி, vijay சேதுபதி மகாராஜாலையும் சாதாரணமாக 150 கோடி 200 கோடி வசூலை கொடுத்துட்ருக்காங்க. ஸோ ajith அவரோட பெஞ்ச் மார்க்கை வசூலில் 300 கோடி 400 கோடி 500 கோடின்னு உயர்த்த வேண்டிய கட்டாயம் இருக்குது. அதுக்கு இந்த படம் ஒரு வாய்ப்பு. மாஸ் படம், சம்மரில் ரிலீஸு, எல்லாமே பாசிட்டிவாக இருக்குது. இதுலேயும் ajith அதை பண்ணலை அப்படின்னா அடுத்த ஜென்ரல் ஹீரோஸு, அடுத்த ஜென்ரேஷன் ஹீரோஸ் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அஜித்துக்கு மேலே தான் இருப்பாங்க. ajith படம் வசூல் ரீதியாக குறைவாக இருக்கிற சூழ்நிலை வரப்போகுது. அப்படி வந்துச்சுன்னா அது மிகப்பெரிய அசிங்கம். குறிப்பிட்டு சொல்லணும்னா ajith ஃபேன்ஸுக்கே இது வந்து ஒரு ப்ரெஸ்டீஜ் இஷ்யூ ஆயிடும். மூணாவது பயமுறுத்தல் என்ன அப்படின்னா, ரிப்பீட் வேல்யூ ரொம்ப முக்கியம். பெரிய வசூல் எடுக்கணும்னா அது ரொம்ப முக்கியம். இது இந்த படத்தில் இருந்தே ஆகணும். அப்படி இல்லை அப்படின்னா வசூல் குறைய வாய்ப்பு இருக்குது. என்னதான் நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். இதுதான் நம்ம குட் பேட் அக்லி படத்தோட முன்னோட்டம். ஸோ இது குறித்து உங்களுக்கு மாறுபட்ட கருத்தோ இல்லை உடன்பட்ட கருத்தோ எதுவாக இருந்தாலும் அதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.